Chennai புறப்பட்டார் ராமதாஸ். தைலாபுர தோட்டத்திலிருந்து சென்னைக்கு புறப்பட்டார். தன் மகள் வீட்டில் சென்று ஓய்வெடுத்து பேரன் பேத்திகளை சந்தித்துவிட்டு வருகிறேன் என்று கூறி சென்ற ராமதாஸிடம் சென்னையில் அன்புமணியை சந்திப்பீர்களா என்ற கேட்ட கேள்விக்கு சந்திக்க மாட்டேன் என்று தெரிவித்தார். இச்சூழலில் மதுரைக்கு வரும் அமித்ஷா பற்றி கேள்விக்கு அது எனக்கு தெரியாது என்று பதிலளித்த ராமதாஸ், திங்கட்கிழமை தைலாபுரம் வருவேன், செவ்வாய்க்கிழமை உங்களை சந்திக்கிறேன் என்று கூறினார். கடந்த தேர்தலின் போதே அவர் பாஜகவுடன் கூட்டணியை விரும்பவில்லை. அவர் அதிமுகவின் கூட்டணியை விரும்பிய நிலையில் அன்புமணியால் பாஜகவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட சூழலில் பாமக பெரும் பின்னடைவை சந்தித்தது. இச்சூழலில் அதிமுகவும் இந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை கணக்கிட்டு பார்க்கும்போது பாஜக இருக்கும் கூட்டணியில் ராமதாஸ் சேரமாட்டார் என்றும் அவர் திமுக பக்கமே செல்வார் என்றும், திமுக பக்கம் சென்றால் அதிக சீட்டுகளையும் பெரும் வெற்றிகளை பெற முடியும் என நம்புகிறார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. ஆதலால் பாமக திமுக கூட்டணியில் விரைவில் சேரும். அதற்கான அறிவிப்பை ராமதாஸ் அறிவிப்பார்.